கணவர் என்னை விட்டு போயிட்டாரு, என்னை விட்டு போயிட்டாரு ஐயா, ஏன் என்னை விட்டு போயிட்டாரு ஐயா?
ஓயப்பா,
ஐயோ
ஓயா ராஜா, ஓயா
எத்தனை ஆண்டு காலமாக இந்த மகேந்திர நாட்டை சீர சிறப்பு.
ஓயா ராஜா, ஓயா
எங்க மாலை போட்ட?
செத்து பேரு போடுவாங்களோ போட மாட்டாங்க.
இந்த மாலையா போடுவாங்க.
எதை நினை
போடுறா மாலைய.
வருந்துவேனடா.
தளபதியாரி,
ஐயோ ஐயோ
தளபதியாரி, என்னுடைய மகன் மதன்குமாரை அழைத்து என் கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார்.
சரோஜா,
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அவருக்கு செய்ய வேண்டிய ஈமக்கரைகளை
ஓ தாலி அத்துட்டாங்களப்பா.
நான் செய்து முடிக்கிறேன், புறப்படுங்க.
நீ டான்ஸ் ஆடாத போயம்மா, நம்மளுக்கு டான்ஸ் எப்பம்மா ஆட போறீங்க? பொண்ணுகாரம்மா போய்மா போயம்மா, அம்மா எனக்கு சொல்ல செத்துட்டு போறேம்மா, போய்மா போய். ஓயா ராஜா, ஓயா சீமானே சீமானே, ஓயப்பா ஓயா ராஜா, ரோஜா கம்பெனில இருந்து வந்தியப்பா இந்த வருஷம். நீ சாவறதுக்கு தான் வந்தியாடா என் கோபால? நீ ராஜா, உனக்கு நீ எப்படிடா ஏமா வந்தா? எப்பா ரொம்ப நேரம் துணிகள் ஆய முடியாதுடா நம்மளால. ஓய் அப்போ ஓயா சீமா, மதியானம் போன் பண்ணி என்ன ஒரு மேல கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ? ஓயா ராஜா, ராஜா அப்பா, உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? ஆ
மூணு செஞ்சு கீழே தானே போடுவாங்க. என்ன பாயாசமாத?
ஓயா ராஜா, அம்மா வாரியம்மா, மாலை எடுத்தால கை வச்சுன்னு வாரியம்மா. டீ கொடுப்பாங்க வா உள்ள ஆகிற. ஐயோ ஓயா ராஜாவே, ஆ ஓயப்பா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
டேய் டேய்
ஓயப்போ என் சீமானே வேன்ல வந்து அம்மா வழி தெரியாத உள்ள வரத்துக்கு வழி தெரியாத அங்கேயே சுத்தி கிடக்குறோம்மா. அம்மா எப்படி தான் இறங்கி நடந்து வந்தாரு தெரியல அம்மா. ஐயோ இப்போ இறங்கி வராம்மா அந்த ரோட்ல. ஐயோ எல்லாம் நம்ம ஐயோ கடவுள இறங்கி வந்த உடனே ஸ்டேஜ் எங்க இருக்குதுன்னு நாங்க தடவி கிடக்குறோம். சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறான். ஊரு சோறுனா போதும், ஒரு நைட்டு வீட்டை தங்க மாட்டான். ஆனாண்டா தூரமா இருக்குதுடா, நீ எங்கேருந்து ராணிப்பேட்டிலேருந்து வரப்போ நின்னுடுறான்னு கூட சொல்றான். ஐயோ ஊரு சோறுனா வீட்டை தங்க மாட்டான்.
இன்னைக்கு ஒரு நாள் நின்ட்டாரா?
ஐயோ பையன் எடுத்துக்கணும் வந்தானே, எப்பா சாப்பாடு ஊர்ல கிடையாதுப்பா, காரசார ஹோட்டல். காரசார ஹோட்டலாண்ட சாப்பாடுன்னா எம்மா யமன் பறக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. எல்லாருக்கும் தலைவாழ இலை சாப்பாடு, ஒரு குறை சொல்லக்கூடாது. என்ன ஒன்னாலும் வாங்கி சாப்பிடுன்றாங்கம்மா. ஐயோ தலைவாழ இலை உன் முன்னாடி ஒன்னான நல்ல இலையா வாங்கக்கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. அம்மா சின்ன இலையா இருக்கிற திரும்பி பார்க்கங்காட்டி இலையை கையை விட்டு பேசிடுவாங்க. ஹோட்டல்ல வாழை இலைக்கு சண்டை வச்சியாப்பா, ஓயப்பா நீ வாழை இலைக்கு சண்டை வச்சியாப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துடுச்சாடா என் கோபாலு. நான் எத்த நினைப்பண்டா அப்பா அந்த குச்சியில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா. அம்மா அந்த பேசனோடு சோத்தை அப்படி கொட்டிக்கணும் கொட்டிக்கணும் சுத்தி முத்தி பாக்குறான். அம்மா சாம்பார் பக்தியை பார்த்து உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு. கோழி கறி இருக்குதான்னு கேட்கறான் பாக்குறான். இந்த மாதிரி வீட்டு சாவல சிரிச்சா நீ நல்லா இருப்ப. நான் வீட்டு சாவ ஏய் ஐயா அவருக்கு சொத்து பிரிச்சு கொடுக்காத.
அவ எதுக்கு சிரிக்கிறாவா? எதுக்கு சிரிக்கிறா? யார் சிரிக்கிறாவா? நம்மள பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்கடா. நம்ம பைத்தியக்கார புள்ள போறது என் மீசா மீசெல்லாம் விட்டுட்டு போடுறாங்க. ஓ, நீ அம்மாவுக்கு பிள்ளைக்கு சொல்றியா? ஐயோ, ஓ
ஏய், வாயில போட்டு பாத்திரம் போட்டு.
அப்பா செத்த ஒண்ணு பாரு, என்ன பண்றது? நம்ம அப்படியாடா வாழ்ந்தோம் என் சீமா? அதுவும் அம்மா கோழிக்கறி இல்லைன்னு சண்டை வைக்கிறான் போல. அந்த அண்ணன் கோழிக்கறியை வாரியாடுறாரு. கோழிக்கறியில ஒன்று செம்பா எடுத்து உக்காடுறாயம்மா. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். உனக்கு சூத்தா கலை புரியும். நல்லா மத்தியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்க. வாரி நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதனியாப்பா. நீ சாவறதுக்கு தான் கோதனியோ. அம்மா அவனுக்கு வைக்கலம்மா. டேய், நீ நேத்துக்கிற 1000, நீ தான் 4 முட்டை ஆம்லெட் சாப்பிட்டு உக்கார. பையா, நீ நேற்றுக்கு ஆயிடுச்சு. கண்ணுல தண்ணி வரல பெரிய அட்டை தொட்டு வை. சும்மான வெயில பாடியா பங்காளிலாம் வந்துக்கிறாங்க. எப்பா என் சீமா, நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியப்பா.
ஏடா
நாலாவது சாப்பாடு,
ஏடா காக்கா, நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்கிறாரு.
நாலாவது
அப்ப மூணாவது சாப்பாடுல என்னதான் சாப்பிடுறாரு
அந்த கோழிக்கறியை தான் ஊற்றி பைப்புங்கிறான். இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிங்குது பழுக்குது. இதை உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
கேட்டா?
ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வா வாரி வச்சாயம்மா, ரசத்துல உப்பு இல்லை பழுக்குது. உப்பு எடுத்தாருன்னு உள்ள ஓனாங்க ஹோட்டல் உள்ள. இதாங்காட்டியே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்மன் இருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ. அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி பாவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவா வாரி தோத்துல போட்டு. போயா ராஜா, எப்பா நீங்க இப்ப குழி எடுக்கிறீங்களா? உங்க குழி எடுத்துருங்கப்பா, அடுத்த போய் பக்கத்துலயே எடுத்துக்கிறோம். நான் கோலமாவை கொட்டின சீமானே, இந்த பாவினா, இந்த பாவினா நான் வந்த புது சூட.
ஆ இ ஏ ஐ ஓ உனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு புட்டேன். ஆச்சி மிளகாத்தூளை கொட்டுக்கிறாமா ஹோட்டல்ல. இன்னொருத்தர் நந்து வந்தங்காட்டியும் வயிற்ற கலக்குது எனக்கு. அண்ணாண்ட போனா நாய் கொலைக்குது. என்னடா என் வீட்டான என்னடா பண்றாங்க அண்ணாண்ட என்ன பண்றது? இந்த மூணாவது வீட்டு வாசல்லையே பேண்டுக்கிறேன். அம்மா யாருன்னா பேனா கூட என் மேல வச்சுட்டாரு. இந்த வீட்டு பக்கத்திலேயே வாசல்ல பார்த்து அந்த பாய் அப்புறம் தூங்குறது கடகடான்னு சத்த கட்ட ஒடியாந்துதான்.
மகாராஜா
ஐயோ எழுந்து சொம்மா அம்மா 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 என்னம்மா எங்க போய் வந்தீங்க? அம்மா இவன் தூக்க கண்ணு சும்மா இருக்க கூடாதா? இந்த பாவிய வந்த புதுசுல வழி தெரியாத நான் வாசல்லே பேண்டேன் அம்மா. இந்த கொலகார பாவிய அத துவரம் பருப்புன்னு என் ராஜா அத துவரம் பருப்புன்னு நீ தொட்டு தொட்டு நக்கி பார்த்த. அப்பா நான் இம்மா கத்து கத்துறனே, நீ காதுக்கு கேட்கலையாப்பா? அரடே என் ராஜா, உனக்கு என்னைக்குடா யம வரும்?
மன்னர் அடக்கலை செய்ய வேண்டாம். இப்போது விருந்து சென்று என் நாட்டு இளவரசர் அழைத்து கொண்டு வா.
டேய் மிதுனா மிதுனா, அப்பாவை பாருப்பா. ஜேசிபி வச்சு தாண்டா தூக்கி போகணும்.
அமைச்சரே, அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார்.
அந்த சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவனாண்ட. ஏய்
அமைச்சரே, நானும் சின்ன
பையன் 500 ரூபாய்க்கு நடிக்கிறான்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான். போய் வச்சா 350க்கு மேல வந்தா போய்
ஏய், எல்லாத்தையும் வாங்கி ஏன் போட்டியா?
இல்ல வந்த வாசில 100 ரூபாய் பேக் வச்சு
அழாதீர்கள். டேய், இவர் யார், எப்படிப்பட்டவர்? பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
பாய்.
ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு அடக்கலம் செய்ய வேண்டும்.
ராணுவம் என செத்தது ஏபிஜே அப்துல் கலாம், குடியரசு தலைவர் ராணுவம்.
மாமன்னர் அவரு அழைத்துக் கொண்டு வர பேர.
போலாம் வாப்பா. நாலு பேர் தான். என்று உன்னை காண்பேனடா என்று. ஐயோ, மருதங்காருக்கு ஒரு அரை பங்கு ஏற்றி கொடுக்கல. அப்பா முகத்தை பாருப்பா. ஐயோ, நம்ம தூக்கிலாம் போக முடியாது சாமி. அப்பா ரொம்ப நாளா ஆசை, தெருக்குத்து ஆடணும் தெருக்கூத்து ஆடணும். இப்படி அப்பா ஆவி ஆட போது பாரு. பாத்தீங்களா? அப்பா எவ்வளவு வேகமா ஆடுது. ஏன் அவ்வளவு வேகமா போகுது? பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலாம்னு இவ்வளவு சீக்கிரமா போகுது. இரு நாள வர வேலாயுதா.
ஏய், இரு அபியா.